தேசிய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் இன்றைய தினம் காலை ஒன்பது நாற்பது மணி வல்வெளித்துறையில் அவரது இல்லத்திலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் அவர்களால் கொண்டாடப்பட்டது இந்த நிகழ்விலே பல சிறார்கள் பெரியவர்கள் அனைவரும் கலந்திருந்தார்கள் அத்தோடு அந்த நிகழ்விலே மரக்கண்டுகள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கான அபியாச கோப்பிகள் அனைத்தும் வழங்கப்பட்டிருந்தது தேசிய தலைவர்களுடைய எழுபத்தோராவது பிறந்த நாள் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டிருக்கிறது இங்கே கார்த்திகை பூ கொடி பட்டலு வீசி பறந்து கொண்டிருக்கிறது அது மட்டுமல்லாது இங்கே தலைவருடைய இல்லம் சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு இங்கே அவருடைய இல்லத்தினுடைய மதில் சுவர் வர்ணம் பூசப்பட்டு இங்கே இருபத்தொராவது பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் தலைவா என பொறிக்கப்பட்டிருக்கிறது அத்தோடு இங்கே பலர் கூடியிருப்பதை நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கிறது இந்த இடத்துல தமிழில் தேசிய தலைவர் மேதகு வி பிரபாகரன் அவர்களுடைய சிறுவயதிலே வாழ்ந்த இல்லம் என இங்கே அவருடைய இல்லத்தினுடைய படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது இங்கே வாருங்கள் இது அவருடைய இல்லம் பாருங்கள் உள்ளே சென்று பார்க்கின்ற பொழுது இங்கே ஒரு கொட்டைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது அவங்க சிவாலிங்கம் அண்ணன் அவர்கள் இருக்கிறார் அதோடு எழுபத்தொராவது பிறந்தநாள் என்று பொறுக்கப்பட்ட கப்பல் படத்தோடு பெரியதொரு கேக் இங்கே இருக்கிறது எழுபத்தொராவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இருபத்தாறு பன்னொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என பிரிக்கப்பட்டிருக்கிறது இங்கே பட்டாசு பெட்டிகள் குவிக்கப்பட்டிருக்கிறது இந்த இடத்துல பலர் ஒன்று கூடியிருக்கிறார்கள் இங்கே புத்தகங்கள் கோப்பிகள் கேக் ஆகியன இந்த இடத்திலே இருக்கிறது அதுபோன்று இங்கே இந்த ஆலடி வீதியிலே பட்டாஸ் கொளுத்துவதற்காக இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள் பட்டாஸ் கொளுத்திய பின்பு ஒன்பது நாற்பது மணி அளவில் இந்த பிறந்தநாளுடைய கேக் பெட்டுகின்ற நிகழ்வு நடைபெற தயாராக இருக்கிறது Thank okay, you

ايه بايت کي لا کي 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 啊，不讲了，不讲了。啊，不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不讲了，不讲了。不 Cái bằng được là cái bằng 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 cái 这怎么了 அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தினம் தமிழ தேசிய தலைவர் மேதவ் பிரபாகரன் அவர்களுடைய அவர் சிறு வயதிலே வாழ்ந்த இல்லத்திலே இன்றைக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் தமிழ தேசிய தலைவர் விடுதலை போராட்டத்திலே தலைமை தாங்கி நடத்தி அளப்பெரிய சாதனைகளை செய்து உலக நாடுகள் பலவற்றிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து பல சாதனைகளை நிலைநாட்டிய பொழுதிலும் கூட பல நாடுகள் சேர்ந்து விடுதலை கொடூரமாக அடக்கி ஒழித்து அளித்தன இருந்தாலும் விடுதலை போராட்டத்துக்கு தாங்கி அந்த தலைவனை ஆண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மக்கள் பிறந்த நாளை கொண்டாடி இங்கே தங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தான் இந்த நிலைமைகளை எல்லாவற்றையும் இந்த இலங்கையுடைய அரசாங்கத்தினுடைய எத்தனை அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது தொடர்ந்து கொண்டாடப்படும் அதே போல தான் எங்களுடைய மக்களுக்கு என்ன நோக்கத்துக்காக ஐம்பது நாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய இன்னொருகளை தியாகம் செய்கிறார்களோ அந்த இன்னும் ஈடுற நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் குறிப்பாக இன்றைக்கு ஐக்கிய இலங்கை என்ற ஒரு பசப்பு வார்த்தைக்குள்ளே இனப்பெருச்சி தீர்வை முடக்குவதற்கு எங்களுடைய எண்ணக்கற்களை அடக்குவதற்கு அளிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் இல்லாமல் செய்து ஒரு பொதுமக்கள் தான் ஒரு சுயநிர்ணய உரிமை என்பது தமிழ் மக்களுக்கான தமிழ் மக்கள் ஒரு தேசிய இடம் அவர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை ஒன்றெடுக்க வேண்டியது கடமை போர்த்துகீஸர் உள்ள ஆங்கிலேயர்கள் காலத்திலே வந்து வரை கொடுக்காத எங்களுடைய மறுத்த சுதந்திரத்தை எங்களுடைய சம்பதம் இல்லாமத்தான் இதுவரை சகல அரசியலமைப்புகளும் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன புதிய அரசியலமைப்பு எதுவாக இருந்தால் என்ன அது ஒரு பொதுமக்களுடைய வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் நிறைவேற்றப்பட வேண்டும் அதுவும் புலம்பெயர் தமிழர்களும் பங்கு பெற்ற வேண்டும் இது எங்களுடைய மக்களிலே ஒரு பகுதியினரும் புலம்பெயர் மக்களிலே ஒரு பகுதியினரும் இன்றைக்கு சுதந்திரத்தை நாடு நிற்கிறார்கள் ஆகவே சுதந்திரங்களுக்கு வேண்டுமா இல்லை என்றால் இலங்கை பேரசாக வைக்கிற தீர்வு திட்டம் தேவையா என்ற ஒரு கேள்வியை வைத்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடப்பதை நோக்கி நாங்கள் உயிரினை போட்டு செல்வது தான் எங்களுக்கு இந்த இந்த விடுதலை போராட்ட இறந்த தங்களுடைய மாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும் அந்த வகையிலே இந்த பொதுமக்கள் வாக்கெடுப்பு சர்வதேச நாடுகள் தொகுதியிலே அந்தந்த நாடுகளில் வாழ்கிற மக்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்தில் இடம்பெறுவதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும் அது மாத்திரமல்ல அதுதான் சுயநிர்ணய உரிமை அதை விடுத்து தமிழ் மக்களின் உரிமையை கட்சிகளோ தலைவர்களோ நாங்களோ யாரும் தீர்மானிக்க முடியாது மக்கள் தங்களுக்கு எது வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது தான் சுயநீர் உரிமை அதை நோக்கி செல்வதற்குடாகத்தான் இந்த உலக காலத்தை அழிவுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நாங்கள் வென்றெடுக்க முடியும் என்று கூறி இந்த தமிழகத்திலே இன்றைக்கு தொடர்ந்து வினா வினாக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன இவற்றை எல்லாத்திற்கும் முற்றி வைக்க முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மக்கள் தாங்கள் ஓரோ ஓரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய அந்த நிலைமைகள் சர்வதேசத்திலே இன்றைக்கு திருவ நாடுகள் ரெமடியல் ஜஸ்டிஸ் என்று அதாவது பரிகார நீதி அல்லது ஈடுசை நீதி இந்த இனப்படுகொலை அல்லது அழிவுகள் நடைபெற்ற இடத்திலே அங்கே பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது பல சுதந்திர நாடுகள் உருவாகி உருவாகியிருக்கின்றன ஆகவே அதை நோக்கி செய்ய விரும்ப செல்ல விரும்புபவர்களுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய த தலைவதியை தாங்களே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழர்களின் தாகம் தமிழில் தாயகம் நன்றி